கடகம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தோட அஷ்டமச்சனி முடிய போகுது. அப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு அஷ்டமச்சனி முடியக்கூடிய ஒரு அருமையான நல்ல மாதமாக இந்த மாதம் அமையுங்க. பெரிய சோதனைகள் எல்லாம் விலகிருச்சுன்னு அர்த்தம். பெரிய சோதனைகள் எல்லாம் விலக போகுதுன்னு அர்த்தம். இது வரைக்கும் 2 வருஷமா பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போது கடகராசிக்காரர்களுக்கு விலக போகிறது. 9, 11 கூடியவர்கள் பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. மிக முக்கியமாக ராஜயோகாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் செலவு அமைப்புகளை கொடுக்கக்கூடியது. இந்த மாதம் என்ன நடக்கும்? இந்த மாசத்திலிருந்து ஒரு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை போன்றவைகள் மிகச் சிறப்பாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் நடந்த கஷ்ட நஷ்டங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்க, இவ்வளவுதானா, நான் இப்படி ஆயிட்டேனே, அப்படி ஆயிட்டேனே, எந்திரிக்க முடியுமா முடியாதா, குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, தொழில் இப்படி ஆயிடுச்சு, வேலை இப்படி ஆயிடுச்சு, காசு பணம் சரியில்லாமல் போயிடுச்சு, கடன் தொல்லைகள் வந்துருச்சு, ஆரோக்கியம் நன்றாக இல்லை, அப்பா அம்மா நன்றாக இல்லை, உறவுகள் பிரிஞ்சிருச்சு, நண்பர்களால் தொல்லைகள், ஒரு மாதிரியாக அகலக்கால் வச்சு இறங்கி தொழிலில் இப்படி கஷ்டப்பட்டுட்டேன், இப்படி திரும்ப அந்த கடன் தொல்லையிலிருந்து எப்படி மீண்டு வர போகிறேன், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் தெளிவுகள், தீர்வுகள், நல்ல நம்பிக்கை தரக்கூடிய அமைப்புகள், பிரிந்து போன குடும்பம் இணையக்கூடிய அமைப்புன்னு ஒரு அட்டகாசமான நல்ல ஆரம்பம் இந்த மாசத்திலிருந்து வந்துருங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு கடகராசிக்காரர்கள் உண்மையிலேயே கவலைப்பட தேவையில்லாத அளவிற்கு நன்றாக இருக்கும். 9, 11ஆம் இடங்கள் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் நல்ல நிம்மதிகள் இருக்கும். தந்தை வழி உறவுகளில் இது வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்பானால இது வரைக்கும் இல்லாத ஒரு அளவுக்கு ஆதரவுகள் மீண்டும் திரும்ப கிடைக்கும். அம்மா அவங்கள புரிஞ்சுக்குவாங்க. காதலன் காதலி உறவுகள் இது வரைக்கும் போனதுனால மனசு கஷ்டப்பட்டவங்களுக்கு அதிலிருந்து ரெக்கவர் ஆகி வருவீங்க. அதுக்காக காதலன் காதலி திரும்ப கிடைக்க மாட்டாங்க. எப்போவுமே அஷ்டம சனியில விலகி போன ஒரு உறவு திரும்ப ஒட்டாது. இது வந்து பொதுவான ஒன்று. அஷ்டம சனியில அறிமுகமான நட்பு, அறிமுகமான காதல் நிலைக்கவே நிலைக்காது. இது வந்து உண்மையிலேயே நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, கரெக்டாகவே இருக்கும். ஆக ஒரு பிரிந்து போன உறவு, இழந்து போன ஒரு உறவு, உயிர், அது மட்டுமே திரும்ப வராம மற்றபடி உங்களுக்கு போன மரியாதை, மானம், தன்னம்பிக்கை, ஒரு அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே திரும்ப வரக்கூடிய ஒரு சுபமான நல்ல மாதமாக தாங்க இந்த மாதம் இருக்கு. அது மாத கடைசி மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கக்கூடிய சூரியன் 9ஆம் இடத்திற்கு போகிறார். மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு தனாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் 9ஆம் இடத்திற்கு போகிறதுனால காசு பணம் முதல்ல 2 வாரத்தில் இல்லைன்னா கூட பிற்பகுதி 2 வாரத்தில் தொழிலில் நல்லா இருந்து, வியாபாரத்தில் நல்லா இருந்து எதுவும் கை கொடுக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 12ஆம் இடத்துல 10 குடையவர் வலுவாக இருக்கிறார். 5ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால் ஏதோ செலவுகள் வந்தாலும் கூட அதை சமாளித்து கொள்ளக்கூடிய நல்ல மாதங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த மார்ச் மாதம்.
கடகராசி.
கடகராசி அன்பர்களுடைய அமைப்பு, கடகராசிக்கு அதி தேவதை சந்திர பகவான். சந்திரன்னா நிலா. நிலா எவ்வளோ ஒரு அழகாக இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு அழகும் அன்பும் அறிவும் பேச்சும் திறமையும் கனிவும் பண்பும் உடையக்கூடிய ஜாதகம் இந்த கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேய்பிற உங்களுக்கு நஷ்டம், வளர்பிற லாபம், அப்படி ஒரு தன்மையும் வரும். அப்போ இருந்திருந்தாலும் அமாவாசையிலிருந்து வளர்ந்து வரக்கூடிய தருணத்தில் உங்கள் ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகும். தேய்பிறையில் வரக்கூடிய தன்மையில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எதிர்மறையான சக்திகளே எல்லாத்தையும் இழப்பீங்க. இப்படி ஒரு தருணம் இருந்து வந்தாலும் வரக்கூடிய 2025 இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு யோகங்கள் தான் வரப்போகுது. குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நட்பு கிரகமாக இருந்துட்டு வந்தாலும் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு ஆசைகளை இனி வரும் காலங்களில் தான் நீங்கள் யோகங்கள் அடையக்கூடிய தருணம் உண்டு. உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரன் பகவான் லாப சனிலையும் பாக்கிய சனியாகவும் இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறாரு. பல ஆயிரங்கள் உங்களுக்கு வரப்போகுது. நலிவடைஞ்சவங்க உயர்ந்த நிலைமைக்கு வரப்போறீங்க. முன்னோர் மூத்தோர் சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துனால உங்கள் வாழ்க்கை பெருமூச்சு பட்டு இனி கடன் வாங்கக்கூடாதுரா அப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள் உண்டு. ஏதாவது ஆஃபீஸில் ஒரு நல்ல ஒரு கன்சர்னில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உயர்ந்த பதவி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம்தான், இந்த வருடம்தான் உண்டு. நிறைய பேர் டீச்சராக இருப்பீங்க, நிறைய டாக்டராக இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இனி கிளினிக் வச்சோ இல்லை ஆஃபீஸில் ஒரு உயர்ந்த பதவி வரக்கூடிய ஒரு தருணமோ உங்கள் ஜாதகத்தில் நிறையாவே உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மேன்மைப்படக்கூடிய ஒரு ராசினே சொல்லலாங்க. கஷ்டங்கள் பல வருடங்களாக கஷ்டப்பட்டிருக்கலாம். ஏன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவமானம் அவப்பேர்களும் பட்டிருக்கக்கூடிய தன்மை உண்டு. உற்றார் சுற்றாரே உங்களை மதிக்க மாட்டாங்க. உள்ளூருக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு மதிப்பு கிடையாது. வெளி தேசம், வெளியூர், வெளிநாட்டில் பிரவேசம் பண்ணாதான் உங்கள் தரம் உயரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு 45 வயது வரைக்கும் நீங்கள் நாய்படாத பாடுபாடுன்னு கேட்கறது ஒரு பக்கம் விதியும் கூட இருந்திருந்தாலும் இனிமே அஷ்டலட்சுமி கடாட்சியம் கிடச்சி அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தருணம் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிலைமையே வரப்போகுது. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, சிவபெருமானை பிடிச்சிக்குங்க, பல தீர்த்த யாத்திரைகள் போங்க, காடு மேடு மலை அடைஞ்சு தியானம் பண்ணி தியானம் பண்ணி தன்னுள் இருக்கும் கடவுளை தனக்குள்ளேயே பாவிச்சு இருந்த இடத்துல இருந்தே இறைவனை வேண்டினாலும் கர்ம பலனை அனுபவிக்க பிறந்த நீங்க உங்களுக்கு மறுஜென்மமும் கிடையாது. ஆலயத்துல பணி செய்யக்கூடிய ஒரு சாதாரண துப்புரவு தொழிலாளராக இருந்து அர்ச்சகராக இருந்து ஆலய சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் மேம்படப்படக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. கர்ம பலனை அனுபவிக்க பிறந்த இந்த கடகராசிக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் மகத்தான செய்தி வரப்போகுது.
அஷ்டம சனி விலகி நல்ல ஒரு பகவான் சனி பகவான்ல பாக்கிய சனி வரக்கூடிய தருணம் உண்டு. இருந்திருந்தாலும் இந்த 2025 மார்ச் மாதம் பெயர்ச்சிக்கு வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று காத்திருக்கு. ஒரு மண்ணாலேயோ பெண்ணாலேயோ பொன்னாலேயோ ஒரு அவமானம் அவப்பேர் படக்கூடிய ஒரு தருணம் உண்டு ஆண்களுக்கு. அப்போ ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலையும் லூஸ் டாக் விட்டு எதுலையும் மாட்டிக்காதீங்க. பெண்கள் தேவையில்லாத டிப்ரெஷனில் கணவன் மனைவி இழந்திருந்தாலோ பிரிஞ்சிருந்தாலோ ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை பார்த்துக்குங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு அடங்காது. ஆணா பிறந்தா அடங்காது, பெண்ணா பிறந்தா தேவையில்லாத ஒரு டிப்ரெஷனில் மாட்டிக்கக்கூடிய தருணம் வரப்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நானும் கடகராசி தான். அதனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் உண்டு. அவங்கவுங்க தெய்வத்தை முதல்ல தெளிவுபடுத்திக்கிட்டு தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, ஆன்மீக ஈடுபாட்டை தன்னுள் பாவிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இனி வருங்காலங்கள் யோகம் உங்களுக்கு. லட்ச ரூபா கோடி ரூபா சேர்க்கக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. இத்தனை நாள் இழந்த இழப்புக்கு கணக்கு கிடையாது. ஆனால் இப்போதான் சேர்த்து வைக்கணும், இப்போதான் தங்கத்தில் முதலீடு பண்ணணும், இடம் வாங்கணும், மண்ணு வாங்கணும், பொண்ணு வாங்கணும், மாலை மாளிகை கட்டணும்னு சொல்ல ஆசைகள் வரும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சு இந்த 2025 அற்புதமாக வாழ எம்பெருமான பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது பகவான், அடுத்து உங்களுடைய 8ஆம் இடத்துல அந்த சூரியனும் சனியும் முதற் பகுதியில இருக்கிறாங்க. மாதத்தின் முற்பகுதியில, பிற்பகுதியில அப்படியே உங்களுக்கு சூரியனாகப்பட்டவர் 15ஆம் தேதி பயிற்சி ஆகுறாரு. சனியும் அஷ்டம சனி முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. மார்ச் 30ஆம் தேதி சனி பகவான் விலகுறாரு அப்படின்னா உங்களுக்கு 30ஆம் தேதியில இருந்து தான் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த மார்ச் மாதத்தின் தொடக்கத்துல இருந்தே சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த சந்திரன். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல இந்த கடகராசி அன்பர்களுக்கு நம்ம சந்திரனை பேஸ் பண்ணி நம்ம எப்படி அந்த ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல ஆரம்ப காலத்துல அந்த சந்திரனாகப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கிறார். அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது. 9ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்கள் மூன்றும் சேர்ந்து இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சூரியனும் இணையறாரு, அடுத்து சனியும் இணையறாரு. அதனால அந்த 9ஆம் இடம் மிக பெரிய வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான். பாக்கியஸ்தானத்திலேயே பாத்தீங்கன்னா 5 கிரகங்கள் நல்ல ஒரு வலுவாக இருக்கும்போது இந்த கடகராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு நன்மைகள் உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணம், மாதத்தின் முற்பகுதியில சின்ன சின்ன ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா மனநிலையை சோர்ந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக சில ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல அந்த சூரியன் குடும்ப ஸ்தானாதிபதி, இந்த சந்திரனுக்கு அடுத்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு எதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி நம்ம இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னா, பொதுவான ஒரு பலன்களை சொல்லும் போது அந்த மாத கிரகமான அந்த சூரியனை பேஸ் பண்ணி தான் சொல்லுவோம். ஏன்னா சூரியன் வந்து 2ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி. அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி மாதத்தின் முற்பகுதியில 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில அந்த 9ஆம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மாதம் எடுத்த உடனேயே எல்லாமே உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்துருமா, இல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிடுமா மார்ச் மாதத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மாதத்தின் பிற்பகுதியில தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸேஷன் வரும் இந்த மாதம். ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா நீண்ட கால பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு தீர்வு மாதமாக தான் இருக்க போகுது. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, ரொம்ப நாளா வேலை கிடைக்கல, ரொம்ப நாளா எனக்கு தொழில்ல ப்ராப்ளமா இருக்கு, கடன் பிரச்சனைகள் ஒரு 6 மாத காலத்துக்கு மேலாக என்னால தாங்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இப்படின்ற இருக்கக்கூடிய இந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்துல தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதமே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால முழுவதுமாக தொழிலில் இருந்து லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மார்ச் மாதத்துல கடகராசி என்பர்கள் நீங்க போகக்கூடிய வேலையில முதல் பாதி நான் இந்த பலன்ல திரும்ப திரும்ப சொல்றது முதல் பகுதி, அதாவது நீங்க போய் சேர்ந்த உடனே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்றாற் போல மாறக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்துரும். அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு மார்ச் மாதத்துல பிரச்சனைகள் இருக்காது இந்த கடகராசி என்பர்களுக்கு. குடும்பம் சம்பந்தமாக சில பிரிவுகள் ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே நாங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம், எங்களுக்கு விவாகரத்து கிடைக்கணும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி அங்க 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த 2 வருடங்களாக குடும்பத்துல கணவன் மனைவிக்கும் பிரச்சனை அப்படின்றது அந்த ஒரு உறுதியாக இருந்தது. இந்த மாதத்துல அதற்குண்டான தீர்வுகள், அததான் சொல்லிட்டேன் முதல்லயே, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம் தான். அதனால கணவன் மனைவிக்கிடையே இருக்கின்ற விவாகரத்து வழக்குகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரெஷரா இருந்திருப்பீங்க. கடந்த 2 வருடங்களாக பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரைஸ்டா, அதாவது வேலையை பாக்குறதா, வீட்டை பாக்குறதா, வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாக்குறதா, அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளின் நலனை பாக்குறதா, இப்படி அடுக்கடுக்காக அவங்களுடைய தலைவலிகள் அதிகரிச்சு கொண்டே இருக்கும். அதுல இருந்தெல்லாம் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன செய்ய போறாரு இந்த காலகட்டத்துல அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கடகராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து கர்ம ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறார். அதனால சொத்துக்கள் மூலமாக இருந்த வழக்குகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். யாராவது தேவையில்லாத வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியாம இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதுல ஒரு மேலும் கெடுபிடியாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ, கோர்ட்டு கேஸ், விவாகரத்து, அடுத்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது வழக்குகள் இருந்தது உங்க மேல அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுல கொஞ்சம் மேலும் சிக்கல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்காம கொஞ்சம் ரிலாக்ஸா விடுங்க. ஏன்னா சில பேருக்கு ஒரு சில கெடுபிடிகள் இருக்கும். எனக்கு இந்த மாசத்துக்குள்ள அந்த வழக்குகள்ல இருந்து வெளியில வந்தாதான் நான் அடுத்து ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியாலாம் கெடுபிடிகள் இருக்கும். அதனால அந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த மாசம் முடிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அததான் இந்த செவ்வாயின்றவர் விரயஸ்தானத்துல விரய செலவுகள் நிறைய இருக்கும். வழக்குகள் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் அதிகமா இருக்கும். ஏதாவது வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த வீடை விற்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரப்போகுது. இந்த வீடை வித்துட்டு தான் நீங்க கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடை வித்து கடனை அடைக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரப்போகுது இந்த மார்ச் மாதத்துல. இதனால ஏதாவது குழப்பங்கள் ஏற்படுமா, என்னால அடுத்து வீடே வாங்க முடியாம போயிடக்கூடாதே அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் வேண்டாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே அதிகப்படியான ஒரு குழப்பத்துல 2 வருஷத்துல இருக்கிறீங்க. இப்போ முடியக்கூடிய ஒரு தருணத்துல சில இழப்புகள் இருந்தா கூட அது பெரிய அளவுக்கு உங்களை பாதிக்காது. அது அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி ஒரு வளர்ச்சிக்கான ஒரு நகர்வாதான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாடு வேலையில இருக்கிறவங்க இந்த மார்ச் மாதத்துல மிக பெரிய அளவுல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த வேலையில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல் வரும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல இருந்தா கூட சின்ன சின்ன அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதனால வேலையில இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அவப்பெயர்கள், கெட்ட பெயர்கள், ஏதாவது ஒரு யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்க உங்க மேல பழிய போடக்கூடிய ஒரு தருணம் வரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. வெளிநாட்டுல பேங்கிங் சம்பந்தப்பட்ட, அடுத்து பினான்ஸ் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான கன்சல்டன்சி உத்தியோகம் பண்றவங்க உங்களுடைய வேலையில மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். வெளிநாடு வாழ் மக்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க இந்தியால இருந்து, அதாவது வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு மாத காலத்திற்கு அதை ஒத்தி போடுங்க. அதுக்கப்புறம் அதற்குண்டான முடிவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களே, நீங்கள் சொல்லிலும் செயலிலும் உங்களுடைய சிந்தையின் செயல்பாட்டிலும் கண்காணிப்பாக இருந்து கவனமாக இருந்து வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுடைய லட்சியத்தை புரட்டி போடுறது மாதிரி தான் இருக்கும். அந்த லட்சியத்தை புரட்டி போடும்பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படும்னா, இது முடிஞ்சிடாதா, இது நடக்காதா, இது இவ்வளோ தானே அவ்வளோதானேன்னு இதுவரையும் சொன்னோம், அது நடந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா ஒன்று நடக்கும், மிக எளிமையாக நடக்கும், இரு பங்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி தான் நடக்கும். ஆகினால செலவை பற்றி அஞ்ச மாட்டீங்க, எங்கேயோ வரும் போகும். அப்படி இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு அருவருப்பு, மனசில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே உங்களை வாட்டிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நல்ல விதமாக இருந்தால் அது பெருசாக இருக்காது, சிறுசாக இருக்கும். பொதுவாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல விதமாக இருந்தால் அது பெருசாக இருக்காது, சிறுசாக இருக்கும். அதை எப்படி சமாளிக்கலாம், எப்படி போகலான்னா, உங்களுக்கு அருகாமையில் வேப்ப மரம், இலுப்ப மரம் இது கிடச்சிதுன்னா பாருங்கள். இல்லைன்னா அரச மரத்தையே பிடிச்சிங்க. அரச மரத்தை சுற்றுறதை விடாதீங்க. குறைஞ்சது முதல் வாரத்தில் முதல் வாரமும் கடைசி வாரமாக செய்யுங்க. 4 வாரம் செஞ்சால் நல்லது. ஆனால் முதல் வாரம் கடைசி வாரம் நீங்கள் அதை செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வழியை காட்டும். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் மிக மிக அற்புதமாக நடக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருந்தாலும் நீங்கள் உங்களை உணர்ந்து செயல்படுங்கள். உங்களுக்கு எண்ணற்ற லாபங்களும் எண்ணற்ற அடிப்படை விஷயங்களும் நடக்கும். ஏன்னு கேட்டால் வருங்காலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை வரப்போகுது.
அவங்க இந்த சனி ராகு குருவோட உடன்படிக்கையில் வரப்போகுது. ஆகையினால் நீங்கள் ஆழ்மன தியானத்தின் மூலமாக நல்ல நோக்கத்தோடு நல்ல சிந்தனையோடு சமூக ரீதியான செயல்பாட்டில் நீங்கள் இறங்கும்பொழுது உங்களை நல்ல ஆழ்ந்த நிலையில் வைங்க. தூக்கம்லாம் கெடும், தூக்கம் அசந்து வரும், அந்த நேரத்தில் வேலையும் வரும். தன்னறியாத நீங்கள் அசந்துட்டிங்கன்னா அதனால் சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை பிரச்சனையாக நினைக்காதீங்க, வரும் போயிடும், அது வந்து உங்களுக்கு நிலையானது அல்ல. ஆகையினால் இந்த கடகராசியை பொறுத்தவரையும் மிக மிக நுட்பமான ராசி, மிக ஆத்மார்த்தமான ராசி, நல்ல ஞானத்துக்குடைய ராசி. அந்த ராசியில் உள்ள அன்பர்கள் மிகவும் பெரும்பாலும் இப்பொழுதைக்கு உங்களுக்கு என்னென்னா அந்த கடை சாப்பாடு உங்களுக்கு ஆகாது. கடை சாப்பாட்டில் ஏதோ பிரச்சனை வரும். ஆகையினால் அதனால் உங்களுக்கு மன உளைச்சலும் அதனால் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை கடை சாப்பாட்டினால் வரும். அதை கவனமாக வச்சுங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நீங்கள் காட்டுற அந்த உற்சாகம் இருக்குல்ல, அது இதுவரையும் காட்டினது போல் இல்லாமல் சற்று மாறுபட்டு இருக்கும். அவ்வளோதான். இந்த மார்ச் மாதத்துக்கு சற்று மாறுபட்டு இருப்பதற்கு காரணம் அந்த குரு சனி ராகுடைய உடன்படிக்கை தான். அவர் குரு ராகு அங்கே இருந்தாலும் 12ல் ராகு சாரத்தில் வந்து குரு வந்து உட்காந்துருவார். அப்போது அங்கே இருந்தாலும் இவருடைய உட்கார்றது வந்து நம்ம தேடி வர்றவங்க, நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க அவருக்காக, உங்களை தேடி வர்றவங்க அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, ரெண்டு பேரும் விலகி நின்றுக்கிட்டே தேடிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி தான் ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையோட தரத்தை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பயண பாதையில் நீங்களுடைய போகிற பாதையில் வந்து நிறைய மாற்றங்கள். இப்போ வந்து உங்கள் இந்த ஸ்கூலில் சிலபஸ்ன்னு சொல்கிறாங்களா, அதுபோல் உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். யாருக்காவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க தான தர்மங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க, என்ன தேவையோ உங்களால் முடிஞ்சது பிறருக்கு தெரியாத அவங்களுக்கு கொடுத்துருப்போங்க. அதை நான் என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய மனநிலையும் ஓய்வு எடுக்கிறது மாதிரி தோய்வு விழுந்து தான் இப்போதைக்கு இருப்பீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் கடகராசி நேயர்கள் மிகவும் கவனமாக தன்னையும் உணர்ந்து பிறரையும் உணர்ந்து செய்கின்ற ஆற்றலையும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பது இந்த காலத்தின் கட்டாயமாகும். இந்த மார்ச் மாத கட்டாயத்தின்படி நீங்கள் மிக மிக அற்புதமாக மனதையும் உங்கள் உடலையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய ஆற்றல் மிக மிக இந்த சமூகத்துக்கு பயனுள்ள ஆற்றலாக இருக்கும். ஒரு சிலர் மட்டும் பிறருக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒதுங்கி போய் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு செலவு இருக்காது. ஆனால் உடலில் ஏதோ பலகீனம் இருக்கும், மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆகையினால் அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டால் மிகவும் நன்றாக உங்களோட வாழ்க்கை இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம்.